வணக்கம். நம்ம தொறப்புக்குச்சி பயணத்துல போன வாரம் ஆதிக்குட்டி ஊருக்கு போயிருந்தனுங்க, செங்கல்பட்டுக்கு. அங்கிருந்து பக்கந்த வேடந்தாங்கல் போலாமான்னு நான் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஓகே போலான்னு கிளம்பி போனேங்க. போற வழியில பார்த்தோம்னா வழிநெடுக காட்டு மல்லி அப்படிங்கிற மாதிரியே பச்சை பசேர்னு அப்படியே மனசுக்கு இதம் அருமை. அப்புறம் வேடந்தாங்கல் போற வழியே இப்படித்தான் இருந்ததுங்க. சென்னைக்கு பக்கத்துல இப்படியெல்லாம் ஊர் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி இருந்ததுங்க. அந்த வேடந்தாங்கல் போயிட்டு பறவைகளின் சரணாலயத்துக்குள்ள என்டர் ஆன உடனே அப்படியே பறவைகளோட சத்தம் காதுக்கு அப்படியே இனிமையா இருந்தது. இது வந்து 1798லயே ஆங்கிலேயரால் நிறுவப்பட்டுள்ளதுன்னு போட்டிருந்ததுங்க. இது வந்து நவம்பர் டு மார்ச் தான் சீசன் ஆமா. இப்ப வந்து சீசன் இல்லை, சீசன் இல்லாட்டியும் பரவாயில்லைங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு எப்ப வேணாலும் போகலாம். அது அப்புறம் வந்து இது 40,000 பறவை வருங்களாமா அந்த சீசன் டைம்ல. இது கொக்கு, நாரை, நீர்க்காக்கா, நீர் பறவைகள்லாம் நிறைய இருந்ததுங்க. அந்த மரமெல்லாம் தண்ணிக்குள்ளேயே இருக்குதுங்க. தண்ணிக்குள்ளேயே வளர்ற மரங்களாமா. இது வந்து தண்ணி வந்து பச்சை பசேர்னு இருக்குதுங்க. அந்த மரத்தோட ரிஃப்ளெக்ஷன் அப்படிங்கிறாங்க. தண்ணியே பாசம் பிடிச்சி கிடக்குற மாதிரி கிடக்குதுங்க. அந்த பறவைகள்லாம் பார்த்தா உள்ள நீந்திக்கிட்டு இருக்குது. இது வந்து இந்த பறவைகளோட எச்சம் வந்து இந்த தண்ணியோட போறதுனால விவசாயத்துக்கெல்லாம் உரமாவே போகுது அப்படிங்கிறாங்க. இதனால அதை பாதுகாக்கப்பட்டு வருது அப்படிங்கிறாங்க. நம்ம ஊர் ஆறுக்கு மாதிரி இல்லைங்க அங்க. நம்ம ஊர் ஆறுல எல்லாம் பிளாஸ்டிக் கேரி பேக்குள்ள கண்டதையெல்லாம் போட்டு அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு போறோம்ல, அந்த மாதிரி எல்லாம் இல்லைங்க. பாதுகாப்பு அந்த விவசாயிகளே இதை வந்து பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறாங்களாமா. சீசன் டைம்ல வந்தாத்தே நிறைய கூட்டம் இருக்க மாட்டிருக்குதுங்க. நாங்க போனப்ப ஒரு 5-6 பேர் தான் இருந்தாங்கன்னு வைங்களேன். உள்ள போறக்கு வந்து இப்படியெல்லாம் ஒரு ஏரியாவா அப்படிங்கிற மாதிரி இருந்ததுங்க. அப்படியே அந்த குருவி கத்துற சத்தம் மட்டும்தான் கேட்டுது. எங்க பார்த்தாலும் ஒரு அமைதி. இது வந்து இயற்கை விரும்பிகளுக்கு வந்து ஏற்ற இடம்னே சொல்லாங்க. அப்படியே அமைதியா இருக்குது. இங்க வந்து தனியா போனாலோ கம்பெனியா போனாலோ பொட்டாட்டம் ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கிட்டோம்னா அந்த பறவைகள்லாம் சத்தம் போடுறதையெல்லாம் பார்த்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு அப்படியே 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஒரே கடையில் உட்காந்து இருந்துட்டு வந்தோம்னா மனசுக்கு அமைதியா இருக்குதுன்னு வைங்களேன். இது வந்து பக்கத்துல இருக்கிறவங்களும் சரி, தூரமா இருந்தாலும் சரி, இயற்கை விரும்பிகளா இருந்தீங்கன்னா, மன அமைதி தேடி போறவங்களா இருந்தா கண்டிப்பா வேடந்தாங்கல் பறவைகளின் சரணாலயம் மிஸ் பண்ணாம வாய்ப்பு கிடைச்சா இந்த சரணாலயத்துக்கு போயிட்டு வாங்க. கோயில் குளத்துக்கு போறதுல இருக்கிற மன அமைதி இதுலயும் கிடைக்குதுன்னு வைங்களேன். அந்த அளவுக்கு அமைதியா இருக்குது. இப்ப கூட்டம் இல்லாம போனதுனாலயே என்னமோ ரொம்ப நல்லா இருந்ததுன்னு வைங்களேன். சீசனுக்கு வருது இல்லைங்க, அந்த பறவைகள்லாம் இங்க வந்து முட்டையை வச்சுட்டு போயிருங்களாமா. அப்புறம் வந்து அந்த முட்டையிலிருந்து குருவி வெளியே வந்து அவி அம்மாவை தேடி போயிருதுங்களாமா, எந்த நாட்டுல இருந்தாலுமே. பாருங்களேன், அறிவேதான் தெய்வம்ங்கிறாங்கல்ல, அது முற்றிலும் உண்மை. ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.